காட்டப்பட்ட ஆயத்துகளிலே உள்ளதாகும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா பின்பு 4 ஆயத்துகளை இறக்கியிருக்கிறான். என்ன ஆயத்துகள்? சதுதுஅவுன இலா கௌமின் உலி பஅஸின் ஷதீதின் துகாத்திலூனஹும் அவ் யுஸ்லிமூன். நீங்கள் எதிர்காலத்திலே ஒரு கடுமையாக போராடக்கூடிய ஒரு சமுதாயத்துடன் நீங்கள் போராடுவீர்கள், அல்லது அவர்கள் சரணடையும் வரைக்கும் அவர்கள் சரணடைவார்கள், அல்லது நீங்கள் அவருடன் போராடுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னொரு சொல்றான், யா அய்யுஹன் நபியு ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன், காஃபிர்களுடனும் முனாஃபிகீன்களுடனும் நீ போராடுவாயாக என்ற ஆயத்தும் இதன் மூலமாக நாங்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி காபிர்களுடன் யுத்தம் செய்யலாம் என்பதை இந்த ஆயத்தை தெளிவுபடுத்துகிறது. அதே போன்று யா அய்யுஹல்லதீன ஆமனு காத்திலுல்லதீன யலூனக்கும் மினல் குஃபாரி, உங்களை அடுத்துள்ள காபிர்களுடன் நீங்கள் யுத்தம் செய்யுங்கள். அடுத்ததாக காத்திலுல்லதீன லா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆகிரி வலா யுஹர்ரிமுன மா ஹர்ரமல்லாஹு வ ரசூலுஹு வலா யதீனூன தீனல் ஹக்கி மினல்லதீன ஊதுல் கிதாப ஹத்தா யுஅத்துல் ஜிஸ்யத அன் யதின் வஹும் சாகிரூன். அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் நம்பாதவர்களையும் அல்லாஹ் ஹராமாக்கியதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கியதையும் ஹராமாக்காதவர்களையும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றாதவர்களையும் நீங்கள் அவர்களுக்கு எதிராக போர் தொடுங்கள். மினல்லதீன ஊதுல் கிதாப், வேதக்காரர்களுடன் நீங்கள் போர் செய்யுங்கள். ஹத்தா யுஅத்துல் ஜிஸ்யத, ஆனால் வரியை கட்டும் வரைக்கும், வரி கட்டிவிட்டால் அவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டாம் என்ற ஆயத்துகள் இந்த ஆயத்துக்கு பின்பு இறங்கியதாகும். எனவே இந்த 4 ஆயத்துகளும் இந்த மார்க்கத்திலே வற்புறுத்தல் இல்லை என்ற சட்டம் இதன் மூலமாக தெளிவாக வற்புறுத்தல், அதாவது காபிர்களுக்கு எதிராக அவனுடைய இஸ்லாத்தை தழுவ வேண்டும் அல்லது அவர்கள் வரி கட்ட வேண்டும். இது அஹ்லு கிதாபுகளுக்குரிய சட்டமாகும், அதாவது யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு சட்டமாகும். விக்கிரக வணங்கியாக இருந்தால் அவர்களிடத்திலே நாங்கள் ஜிசியா வரி எடுக்க முடியாது. ஒன்று அவர்கள் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் அல்லது அவர்களுக்கு எதிராக இஸ்லாமிய ஆட்சி பிரகடனப்படுத்தப்படும். எனவே இந்த முர்த்தத்தை கொல்லப்படக்கூடாது என்பது அந்நிய மதத்தவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில உண்மையாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் புறமதத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி எங்களுடைய இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட இந்த திட்ட தெளிவான ஆதாரங்களை நாங்கள் ஒரு காலம் மறக்க முடியாது. எங்கள் மத்தியிலே 3 ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதே போன்று உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்து இருக்கின்றது. அதே போன்று குர்ஆனிலே திட்ட தெளிவாக, அதாவது பாதுகாப்பு யுத்தம் என்ற அடிப்படையிலே செய்யக்கூடிய மார்க்கத்தை பரப்புவதற்கு செய்ய பலம் பாவிக்கப்பட முடியும் என்று சொல்லக்கூடிய 4 ஆயத்துகள் இருக்கின்றன. இவைகளை எல்லாம் நாங்கள் உதறி தள்ளிவிட்டு ஏதோ இஸ்லாத்திலே அவர்கள் சேர்வார்களா சேரமாட்டார்கள் என்ற சந்தேகத்துக்குரியமா இருக்கிறவர்களை திருப்திப்படுத்துவதற்காக நாங்கள் ஒரு காலம் இதை நாங்கள் நிராகரிக்க முடியாது. எனவே லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே வற்புறுத்தல் கிடையாது என்ற ஆயத்தை அவர்கள் ஆதாரமாக கொள்ள முடியாது. இன்னும் சில ஆயத்துக்களை அவர்கள் ஆதாரம் வைக்கிறார்கள். அந்த ஆயத்துகள் எல்லாம் முனாஃபிகீன்களிலே இறங்கியதாகும். முதலாவதாக முஸ்லிம் இருக்கிறார்கள், உள்ளத்தாலும் நாவாலும் ஈமான் கொண்டவர்கள். இன்னும் இருக்கிறார்கள் முனாஃபிகீன்கள், நாவால் ஈமான் கொண்டு உள்ளத்தால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்